போன பாட்டிலேயே மாதங்கி சொன்னாங்க, இதெல்லாம் செட் ஆகாது, வேணாம், எரிச்சிருவாங்க அம்மா அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஆனா அதுக்கு நம்ம சதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, நான் தட்சனோட பொண்ணு, அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. நீதி, நேர்மை, நியாயம் இது எல்லாத்தையும் தன்னோட மூச்சு காத்தா வச்சிருக்கிற தட்ச மகாராஜாவோட பொண்ணு தப்பான வழிக்கு போக மாட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் நீ பேசுவோமா, ஆனா உன்னோட கானத்தை கேட்டா எனக்கு அப்படி தோணலையே, நீ யார் மீது காதல் கொண்டிருக்கிறாய் என்பதை உன் தகப்பன் அறிந்தால் என்ன பிரளயம் ஏற்படுமோ அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே பதறாங்க. ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் சொன்னா கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க, என் மனசுல யாருமே கிடையாது, நான் யாரையுமே காதலிக்கல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா சதியோட அம்மா உள்ள வராங்க. என்ன கவலை அப்படின்னு கேட்டுட்டே உள்ள வராங்க. கடைசி வார்த்தை கவலையை மட்டும் கேட்டிருக்காங்க போல. கூடவே சந்திரன், சந்திரனோட பொண்டாட்டிமார்க எல்லாம் இருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி மறுபடியும் இந்த பக்கம் கைலாயத்துல நம்ம சிவனை பார்ப்போம். நந்தியோட அப்பா பேசுறதுக்காக இந்த பக்கம் நம்ம டிஸ்டர்பன்ஸ் சிவன் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. இறைவா அப்படின்னு கூப்பிட்டதும் கண்ணை முழிக்கிறார் நம்ம சிவன். நந்தியோட தந்தை விவசாயி சிலான் வந்துக்கிறாரு. கொஞ்சம் தவிப்போட இருக்காப்ல, வயசாயிடுச்சுல்ல, அதனால நந்திய தன்னோட கூட்டு போறதுக்காக வந்திருக்கிறாப்ல அப்படின்னு சொல்ல போய் அவங்க அப்பாவை என்ன பாக்குறதுக்காக மரியாதையோட வரவேற்போட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சிவன் சொல்ல டிஸ்டர்பன்ஸ் போறாங்க. இந்த பக்கம் அம்மா அக்கா மார்க எல்லாம் கூட்டமா வந்து சதிகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அது ஒண்ணு இல்லம்மா, நம்ம வசந்த கால விழா நடக்குது இல்லையா, அது சம்பந்தப்பட்ட கவலை தான், அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆனா மாதங்கி வந்துட்டாங்கல்ல, இனி கவலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆமா, இசை போட்டி முடியறதுக்குள்ள அப்படியே வெளியில ஓடி வந்துட்டியே, போட்டியில யார் ஜெயிச்சாங்க தெரியுமா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. மாதங்கி கிட்ட கேக்குறாங்க, நீங்க சொல்லுங்க, உங்களோட அனுமானத்துல சொல்லுங்க, யாரு ஜெயிச்சிருப்பா அப்படின்னு கேட்க, யாரா இருக்கும், எல்லாருமே சிறப்பா தான் பாடுனீங்க, மேபி சந்திரனா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. இல்ல இல்ல, உண்மையை சொல்ல போனா ஜெயிச்சது வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம சதிதேவி தான் அப்படின்னு சொல்றாங்க. சதி தான் அந்த போட்டியில ஜெயிச்சிருக்காங்களா. அவங்களோட கானத்தை கேட்டு எல்லாரும் அப்படியே மனசு குளிர்ந்துட்டாங்களா. ஆமா மாதங்கி, ஒரு முக்கியமான மேட்ரு, நீங்க ஏதோ ஒரு காதல் வண்ணத்தை கொண்டு வரதா சொல்லிட்டு இருந்தீங்க, எப்ப கொண்டு வர போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ மறந்து போயிட்டேன்ப்பா, இன்னைக்கே நானு அந்த பெயிண்டர் கிட்ட போய் அந்த காதல் வண்ணத்தை வாங்கிட்டு வரேன், துணைக்கு உங்கள யாராவது வர முடியுமா அப்படின்னு கேட்க அக்கா மார்க ஏன் சதியை கூட்டு போங்களேன் அப்படின்னு சதியை வாண்டடா அனுப்புறாங்க. அம்மா கூட அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறாங்க. சதியை கூட்டு போ, எல்லா பேரும் பிஸியா இருக்கான், சதியை கூட்டு போ அப்படிங்கிறாங்க. அதுக்கு மாதங்கி யோசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவ தெரிஞ்சுதான் பேசுறாளா, யார நம்ம சதியை சொல்றாங்க. சதி மனதளவுல நான் யாரையும் காதலிக்கல அப்படின்னு சொன்னா கூட, வாயை திறந்து உதட்டளவுல அப்படி எல்லாம் பேசினா கூட, எங்க வெளியில கூட்டு வந்தா கைலாய மலையை நோக்கி போயிடுவாளோ அப்படின்னு நம்ம மாதங்கிக்கு கொஞ்சம் பயம். இல்ல அப்படி எல்லாம் செய்ய மாட்டா அப்படின்னு இன்னொரு பக்கத்துல மனசு பேசுது. கூட்டு போலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க நம்ம மாதங்கி. அப்புறம் பேசுறாங்க, சதியை எப்படி கூட்டு போக முடியும், வசந்த கால விழா சம்பந்தப்பட்ட வேலைகள்ல அவளுக்கும் ஈடுபாடு அதிகம் இருக்கும் இல்லையா, அவ வேணும்னா இங்க இருக்கட்டுமே சொல்ல, இல்ல இல்ல எனக்கு அவ்வளவு வேலை இல்ல, நான் உங்க கூட வரேன் அப்படிங்கிறாங்க. மாதங்கிக்கு இன்னும் பயம் கூடிக்கிட்டே போகுது. அந்த பக்கம் கைலாய மலையில சிவனை பாக்குறதுக்காக நந்தியோட தகப்பன் அந்த பெரியவரோட பக்கத்துல வந்து சேர்றார். அந்த ஒரு வணக்கத்தை வைக்கிறார், காலில் விழுந்து வணங்குறார். அது ஒரு சாட்சாங்கமாக தரையிலேயே படுத்துறார். அந்த லெவலுக்கு சிவனின் மீது பக்தி. நாம என்ன கேட்க போறோமோ அதுக்கு சிவன் என்ன பதில் சொல்லுவாரோ அப்படிங்கிற கவலை. எழுந்திருங்கள் அப்படிங்கிறாரு நம்ம சிவன். எந்திரிச்சாச்சு. நான் ஒரு காரணத்துக்காக தான் இங்க வந்தேன், ஆனா அந்த காரணத்தை உங்ககிட்ட வாயை திறந்து சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறேன், இருந்தாலும் வேற வழி தெரியல, அதனாலதான் உங்களை தேடி வந்தேன் அப்படிங்கிறார். அன்று ஒரு நாள் என்னோட முன்னோர்களோட வேண்டுகோளுக்கு அன்னைக்கு நான் தவம் பண்ணி என் புள்ளைய உங்க மூலமா பெத்தெடுத்தேன். ஆனா ஒரு புள்ளை இருந்துமே இப்ப நான் தனிமையில வாடுறேன், தனிமையில் வேதனை கொள்கிறேன். இந்த எளியவனுக்கு அருள்வாக்கு அளித்தவர் நீதானே, நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல வழி சொல்லணுங்கிறார். என்ன வேணுமோ ஓப்பனா கேளுப்பா அப்படின்னு நம்ம சிவன் சொல்லும் போது, என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி என்னால கேட்க முடியும்? என்னதான் அவன் என்னோட புள்ளையா இருந்தாலும் உங்களோட சேவகனாச்சே, அதனாலதான் என்னால கேட்க முடியாம தவிக்கிறேன் அப்படிங்கிற. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு உங்களை தகப்பன ரெண்டாவது இடத்துலயும் தெய்வத்தை நாலாவது இடத்துலயும் வச்சிருக்காங்களே, அதுலயே தெரிய வேணாமா? நந்திக்கு நந்தியின் மீதான அந்த அதிகாரத்துல உங்களுக்கே அதிகாரம் ஜாஸ்தி, உங்களுக்கே இரண்டாவது அதிகாரம், எனக்கு நான்காவது அதிகாரம் தான். அதனால நீங்க சொல்றதா நடக்கும், பரவாயில்ல கேளுங்கிற. இவங்க ரெண்டு பேருக்குமே அவர் என்ன கேட்க போறாருன்னு தெரியும், இருந்தாலும் அதை ஓப்பனா சொல்லாம கேளுங்க கேளுங்கன்னு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. சரி, நீங்க கடைசி வரைக்கும் வாய் திறந்து பேச மாட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எங்கப்பா நந்தி, நந்தியை கொஞ்சம் கூட்டு வாங்கப்பா அப்படின்னு நம்ம டிஸ்டர்பன்ஸ் கிட்ட சொன்னா அப்பா வந்துட்டாருன்னு தெரிஞ்சதுமே நந்தி எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு அந்த டிஸ்டர்பன்ஸ் சொல்றாங்க. பரவாயில்ல, நந்தியை தேடி கண்டுபிடிச்சு சிவன் அழைத்ததாக சொல்லுங்க, கண்டிப்பா அவர் வருவாப்ல அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவங்களும் போய் தேடி கண்டுபிடிச்சு நம்ம நந்தியை கூட்டம் வந்தாச்சு. வரும்போது சிவன் நம்மள அனுப்பி வச்சிருவாரோ அப்படிங்கிற பயத்திலேயே தாங்க கொஞ்சம் அழுதுகிட்டே கவலையோட தான் நம்ம நந்தி இங்க வந்து சேர்றாரு. பல வருடங்களுக்கு பிறகு அப்பாவும் புள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சொல்ல போனா அப்பா தான் புள்ளைய பாக்குறாரு, புள்ள அப்பாவை இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லைங்க. உங்க அப்பா வந்திருக்காப்ல, வாப்பா வந்து பக்கத்துல பாரு அப்படின்னு நம்ம சிவனே சொல்ல பக்கத்துல வராரு நம்ம நந்தி. அப்படியே அப்பா கிட்ட கால்ல விழுந்து நமஸ்காரம் வாங்குறாரு நம்ம நந்தி. ஆனாலும் முகம் முழுக்க கவலை. டாடி பாசத்தோட கட்டி பிடிச்சாலும் நந்தி கிட்ட அந்த பாசம் தெரியல, கவலையே தெரியுது. அதை நம்ம சிவனும் நோட் பண்ணி கேட்கிறாரு, நந்தி என் பக்கத்துல வா, ஒரு புள்ளைக்கு அப்பாவை விட முக்கியமானவங்க இந்த உலகத்துல வேற யாரும் இல்ல அப்படிங்கிறாரு. அதே மாதிரிதான் ஒரு சேவகனுக்கும் அவனோட தெய்வத்தை விட முக்கியமானவங்க வேற யாரும் கிடையாது அப்படின்னு அவன் நந்தி பதிலுக்கு சொல்றாரு. உன்ன மாதிரி ஒரு சேவகன் எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு நம்ம சிவனே சொல்றாரு. இருந்தாலும் உங்க அப்பா உன்னை தேடி இங்க வந்திருக்கிறார், உன்னை வேண்டி இங்க வந்திருக்கிறார் அப்படிங்கிறார். சிவா ஆண்டவா, அன்னைக்கு எங்க அப்பா தனிமையில வாடுறார், ஒரு குழந்தை வேணும்னு தவம் பண்ணி உங்களை வேண்டி கேட்டாரு, நீங்களும் இந்த வச்சுக்கோன்னு என்ன கொடுத்தீங்க. நான் வந்ததோ அவருக்கு தனிமை தெரியல. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சிவனை தேடி நான் இங்க வந்துட்டேன். உங்களுக்கு அன்னைக்கு என்னோட தேவை தேவைப்பட்டது, என்னோட சேவை தேவைப்பட்டது, என்ன நீங்க வச்சுக்கிட்டீங்க. இப்ப எங்க அப்பா வந்திருக்கிறார், மறுபடியும் அதே முதுமையையும் தனிமையையும் காரணமா சொல்லி என்ன கூட்டு போக பாக்குறார். இப்போ என்னோட சேவை உங்களுக்கு தேவை இல்லைன்னு சொல்லி என்ன நீங்க அவர் கூடயே அனுப்ப பாக்குறீங்க. உங்களுக்கு என்ன தேவை, எங்க அப்பாவுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கிறீங்களே ஒழிய என்னோட விருப்பம் என்ன, என்னோட தேவை என்னங்கிறத யாராவது யோசிக்கிறீங்களா அப்படின்னு பாயிண்ட பிடிச்சு நறுக்குன்னு கேக்குறாப்ல நம்ம நந்தி. என் பேரே நந்தீஸ்வரர், என் பேருல பாதியா இருக்கிற உங்களை விட்டு இப்படி எப்படி என்னால போக முடியுங்கிற. நான் உங்களுக்கு சேவை எவ்வளவோ சேவை செஞ்சிருக்கிறேன், உங்களோட தேவை அறிஞ்சு அறியாமல்லாம் இல்ல, எனக்கு தோன்றதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு சேவை செய்யறதையே என்னோட மூச்சு காத்தா நினைச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்க உங்க மூச்சு காத்து மாதிரியே உங்க கூடயே எப்போதும் இருக்கிற இந்த நந்தி இல்லாம உங்களால இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்விக்கு நம்ம சிவனால ஸ்டார்டிங்ல பதில் சொல்ல முடியலனாலும் அப்படியே அங்கிருந்து இறங்கி நந்தியை பார்க்காம அந்த பக்கத்துல திரும்பி நின்னுக்கிட்டு, ஆம், நந்தி இல்லாம என்னால இருக்க முடியும் அப்படின்னு பதில் சொல்றாருங்க. அதை கேட்டதை நம்ம நந்தி ஏதாவது சொல்லுவான் கோவப்படுவான் அப்படின்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லாம, ஆனா நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது சாமி அப்படின்னு அழுகுறான். என்கிட்ட விவாதம் பண்றதுக்காக உன்னை இங்க வர சொல்லல அப்படிங்கிறாரு நம்ம சிவன். ஈன்றவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை செய்யணுங்கிறார். பெத்தவங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய அந்த கடமையை செஞ்சுட்டா நீங்க எந்த கடவுளையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த கடவுளையும் நீங்க தூக்கி வச்சு கொண்டாடவோ இல்ல அந்த கடவுளுக்கு சேவை செய்யவோ பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. பெத்த அப்பா அம்மாவை நல்லபடியா பாத்துக்கிட்டாலே உங்களுக்கு அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் உண்டு. அதனால நீ போ, உன் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை செய் அப்படிங்கிற நந்தி அப்படியே ஆடி போறாங்க. இது எனது கட்டளை அப்படிங்கிறாரு. அவ்வளவுதான், நந்திக்கு உசுரே போச்சு. நந்தி சிவனோட காலெல்லாம் விழுந்து கெஞ்சுறாரு, இந்த உத்தரவு வேண்டாம், இந்த உத்தரவை திரும்ப எடுத்துக்கங்க, திரும்ப எடுத்துக்கங்கிறாரு. ஆனா சிவன் கிட்ட இருந்து மௌனம் மட்டுமே பதிலா கிடைக்க நந்தி எந்திரிக்கிறாப்ல. உங்களுக்கு என்ன நான் வேண்டாம்ல, நான் போறேன் அப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனை ஏறெடுத்து பார்க்காம அப்படியே திரும்பி பார்க்காம போய் சேர. நந்தியோட அப்பாவோ வந்து சிவனுக்கு சாஷ்டாங்கமா மறுபடியும் ஒரு வணக்கத்தை போட்டு ஒரு கும்பிட போட்டு அப்படியே குனிஞ்சாப்லயே போயிடுறாரு. ஒரு பக்கம் இப்ப நம்ம சிவன் தனிமையில இருக்க, இந்த பக்கம் நம்ம நந்தியும் தனிமையில வாடுறாரு. நம்ம சிவனை நந்தி நினைச்சவே பார்த்துக்கிட்டு இருக்கா. உன் அதீத அன்பு சில நேரம் உன்னை என்னிடமிருந்து விலக்கி வைக்க வாய்ப்புண்டு அப்படின்னு நம்ம சிவன் எப்பயோ ஒரு காலகட்டத்துல சொன்னதை இப்பவும் நினைச்சு நந்தி அழுதுகிட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் அப்பாவோ காட்டுல கிடைச்ச எல்லா கனி வகைகளையும் பழ வகைகளையும் அள்ளி கொண்டு வந்து பிள்ளைக்கு கொடுத்து சாப்பிடுப்பா சாப்பிடுங்கிறாரு. அதுக்கு நம்ம நந்தி அவன் அந்த பழத்தை சாப்பிடாம கொள்ளாம சிவன் இந்நேரம் சாப்பிட்டிருப்பாரோ இல்லையோ அப்படின்னு வருத்தப்படுறான். என்னப்பா நந்தி, சிவன் யாரு? இந்த மூணு உலகத்தையுமே ஆட்டி படைக்கக்கூடியவர், உலகத்தையே பாத்துக்கிறவருக்கு அவரை பாத்துக்க தெரியாதா அப்படிங்கிறாரு அப்பா. சதா ஈசன் ஈசன்னே திரியிறியே, இந்த அப்பனை பத்தி கொஞ்சம் யோசிக்கிறியா? எவ்வளவு பெரிய கடும் தவம் புரிந்து உன்னை நான் பிள்ளையா பெத்தெடுத்தேன். திடீர்னு ஒரு நாள் ஈசனுக்கு சேவை புரியணும், சிவனுக்கு சேவை புரியணும்னு வந்து நின்னேன். அப்ப நான் உன்னை தடுக்கலையே, உன் விருப்பப்படியே செய்யும் சொல்லில உன்னை சேவை செய்ய அனுப்பி வச்சேன். இப்பயோ எனக்கு வயசாயிடுச்சு, என்ன பாத்துக்கிறதுக்குன்னு யார் இருக்கா? நான் ஒரு கால் போயிட்டேன்னா நம்ம மாடுகளை பாத்துக்கிறதுக்கு யாரு இருக்கா? நம்ம வீட்டை பாத்துக்கிறதுக்கு யாரு இருக்கா? நிலத்தை பாத்துக்கிறதுக்கு யாரு இருக்கா? சொல்லு, இதெல்லாம் நீதான்ப்பா பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா எனக்கு அதுல எல்லாம் நாட்டம் இல்ல, சிவன் சேவையே என் சேவை அப்படிங்கிறார். என்னப்பா எத்தனை வருஷம் நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து வளர்த்திருப்பேன், அதெல்லாம் நினைச்சு பார்த்தியா அப்படின்னு கேட்டா, என்னோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எக்காலமும் எனக்கு தேவையில்லை. சிவனோட சேவையில் இருக்கிற காலம் மட்டும்தான் புனிதமான காலம், எனது காலம். அக்காலத்திலேயே கழிக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே குடிசைக்குள்ள போயிறாரு நம்ம நந்தி. இந்த பக்கம் அரண்மனையில மாதங்கி ரொம்ப பக்தியோட சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க சதிதேவி பின்னாடி வராங்க. உங்களுக்கு என் மேல கோபம்னு எனக்கு தெரியுங்கிறாங்க. இருந்தாலும் என்னோட தப்புங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? நீங்க நினைக்கிற மாதிரி அந்த சிவனோட எனக்கு எந்த தொடர்பும் இல்ல, அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஐடியாவும் என்கிட்ட இல்ல. ஆனா விதி என்ன சுத்தி அந்த சிவனை இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டது, என் முன்னாடி வந்து நிப்பாட்டது, என்னால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றது நீங்க கேக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மாதங்கி கிட்ட விசாரிக்கிறாங்க. மாதங்கி அப்பையும் எந்த பதிலையும் சொல்லாம அப்படியே முழிக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு மூடுற மாதிரி தெரியுதுங்க. ஆமா இவங்க சாமி கும்பிட்டாங்க, என்ன சாமி கும்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க மூணு அந்த திரைய விலக்கி பார்த்தா மாதங்கி சிவ பக்த, அந்த சிவனை தான் சாமியா கும்பிட்டுக்கிட்டு இருக்கா, சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதுவும் எங்க சிவனை கண்டாலே வெறுக்கிற, சிவனை பரம எதிரியா பாக்குற பிரபஞ்ச அதிபதி தட்சனோட அரண்மனையிலேயே யார பார்க்க கூடாது, விதி என்ன சுத்தி சுத்தி அதை காமிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம சதிதேவியே இப்போ சிவலிங்கத்தை மறுபடியும் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. என்ன பண்றீங்க, சிவனையா நீங்க கும்பிடுறீங்க, சிவனுக்கா உங்களது பூஜை அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆம் சதி, உங்க அப்பா உருவாக்குற இந்த சமுதாயத்துல என்ன மாதிரி பக்தைகளை காக்கக்கூடியவர் அந்த சிவனை தவிர வேற யாரு அப்படின்னு கேக்குறாங்க. முடிஞ்ச வரை இந்த உண்மையை உங்ககிட்ட நான் மறைக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா விதி இப்ப அது உனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க. அந்த சிவனையே நீங்க கும்பிட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டதோ ஏன் எனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க நம்ம சதிதேவி. உங்க அப்பாவுக்கு நான் சிவனை கும்பிடுறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே எனக்கு எப்பேற்பட்ட தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இருக்க அந்த தட்சனோட பொண்ணு நீ நீ சிவனை காதலிக்கிறேன்னு சொன்னா உங்க அப்பா என்ன செய்வாரு யோசிச்சுப்பாரு, அதனாலதான் எதிர்த்தேங்கிறாங்க. மறுபடி மறுபடி நீங்க அதையே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் யாரையுமே காதலிக்கல அப்படின்னு இந்த பொண்ணு சொன்னா சும்மா நீ உன்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்காத, உன் உதட்டளவுல நீ என்ன பேசிக்கிட்டு இருந்தாலும் உன் கண்ணே காட்டி கொடுத்துருதுங்கிறாங்க. எனக்கு உன்னோட காதல் மட்டும்